Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜாதி சான்றிதழ் வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அதிரடியான உத்தரவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நம்ம சர்டிஃபிகேட்ஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதி சான்று அப்படிங்கிறது ஒரு முக்கியமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்கூலு காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வேலைவாய்ப்பு முதற்கொண்டு அனைத்து இடங்களிலுமே இன சுழற்சி முறையில் எடுக்கப்படும் வேலையாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த community certificate சம்மந்தமாக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் உயர்நீதிமன்றத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதில் குகேஷ் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு ஒன்று உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்காரு. ஸோ அது என்ன வழக்கு அப்படின்னா இசை வேளாளர் சாதி சான்று வழங்கும் போது இசை வெள்ளாளர் என குறிப்பிடுவது தவறாக குறிப்பிட்டு ஜாதி சான்று அவருக்கு அந்த குகேஷ்க்கு வந்து வழங்கியிருக்காங்க. இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்தார். அந்த வழக்கின் ஒரு முக்கியமான தகவலை தான் இதில் பார்க்க போகிறோம். ஜாதி சான்றிதழ்களில் சாதியின் பெயர்களில் எழுத்துப் பிழைகள் இருக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி சான்றில் இனிமேல் ஒரு சாதியின் பெயர்களில் எந்த ஒரு எழுத்து பிழையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த குகேஷ் அப்படிங்கிறவர் எதற்காக வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னா அவர் வந்து இசை வேளாளர் என்பதற்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா இசை வெள்ளாளர் என தவறாக வந்து அவரோட ஜாதி சான்றில் குறிப்பிட்டுட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த ஒரு நீதிமன்றத்தை நாடியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இனிமேல் வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற உத்தரவின் பேரில் தமிழக அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜாதி சான்றிதழில் சாதியின் பெயர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இந்த இரண்டிலுமே ஒரே மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்து பிழைகள் இல்லாமல் இருக்கணும், அதையும் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் புதிய சாதி சான்றுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது போக பழைய சாதி சான்றிதழ் வைத்திருந்து அதுக்கு பதிலாக புதிய சாதி சான்றிதழ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமோ ஸோ இனிமேல் ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே, அதாவது தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு எழுத்து பிழைகளும் இல்லாமல் இருப்பதை உறுதி செஞ்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் வந்து இந்த ஜாதி சான்று அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இது ஆன்லைனில் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட சேனலில் வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.